என் பேர் சுரேஷ். வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலில் நான் வந்து ஏழு வருஷமாக இருந்துக்கிட்டு ஏதோ சாய் சாய்ராம் பாபா பா பாபா கோயிலில் வர பக்தர்கள்லாம் எனக்கு கொடுத்த ஒரு உதவிகள் நான் வந்து உதவி வாங்கிக்கிட்டு என் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு அப்படியே இருந்தேன். இப்போ சாய்ராம் வந்து என்கிட்ட இந்த குறைகளை வந்து கேட்டாப்புல. அந்த குறைகள் வந்து நான் சாய்ராம் கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சாய்ராம் இதுக்கு முன்னாடி இப்போ கேட்டு எதுவும் எவ்வளோ உதவி பண்ணாப்புல. அந்த உதவி பத்தலன்னு சொல்லிட்டு நான் சாய்ராம் திரும்ப திரும்ப நேரடியாக வந்து நான் கேட்டேன். அவர் சாய்ராம் வந்து நீங்கள் நேரடியாக பக்தர்கள் பா பாபாவோட பக்தர்கள் நீங்கள் கேட்டாக்கா அவங்க எல்லாமே பண்ணுவாங்கப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் என்னோடய குறையை வந்து நேரடியாக நான் அவங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நான் வந்து டிவி மூலிமா அவங்கக்கிட்ட நான் உதவிகள் கேட்குறேன். அதனால் நீ பார்க்குற பக்தர்கள் இந்த என் பிள்ளைங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் வந்து பாபாவோட பக்தர்கள் வச்சுருந்து என் பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டியாக ஒரு வழிகாட்டியாக வழித்துணை பாபா கிட்ட நீங்கள் வரவங்க தான் என் பிள்ளைங்களுக்கு ஒரு ப ஒரு உதவி பண்ணிங்கனாக்கா என் பிள்ளையோட கல்விகள் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நீங்களே நேரடியாக கூட என்னோடய காலேஜ் அக்கௌண்ட் நம்பர் தரேன், நீங்களே கூட எனக்கு ஃபீஸ் கட்டினா என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட பக்தர்கள் வந்து நான் நேரடியாக உங்ககிட்ட உதவிகள் கேட்குறேங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு வழி காட்டுங்க. நீங்கள் ஒரு விளக்கேற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து என் ரெண்டு பொண்ணையும் காலேஜ் படிக்க வச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் முடியல. நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும்.